சொல்லுங்க, உங்கள் பேர்? ஆ சரி, ஓகே. வயசு? ம் சரி, ஓகே. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஓகே, ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ என்ன? நான் ஊருக்கு வந்து 4 நாள் ஆச்சு, இப்போதான் என் ஞாபகம் வந்துச்சு அவனுக்கு. இல்லைங்க, வீட்டில் ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. என்ன பிரச்சனை? மாவு வாங்க உங்க அம்மா அமுச்சு விட்டுருந்தேன், 4 நாள் ஆச்சுன்னா ஆளை காணோம். நீ என்ன பண்ண? நான் என்ன பண்ணுறது, இருக்கிற மாவை வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் கோதுமை மாவு, அப்புறம் என்ன இருந்துச்சு, மைதா மாவுலாம் இருந்துச்சு, அதை வச்சு சமாளிச்சிட்டேன். காலி ஆயிடுச்சு. அதுதான் உங்களுக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன்.
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலான்னு கேட்கலான்னு பார்த்தேன்.
எங்கள் அம்மாவை காணா, சோறு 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 சோறுங்கிற சோத்துக்கு செத்தவளே.